தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் இன்று சனிக்கிழமை என்பதால் மீன்களை வாங்க பொதுமக்களின் கூட்டம் அலைமோதி காணப்பட்டது. தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து ஏராளமான நாட்டுப்படகுகள் கடந்த வாரம் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றன. இன்று சனிக்கிழமை என்பதால் ஏராளமான நாட்டுப்படகுகள் கரை திரும்பின. இந்நிலையில் இன்று நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுக ஏலக்கூடத்தில் மீன்களை வாங்க பொதுமக்களின் கூட்டம் அலைமோதியது. மீன்களின் வரத்து குறைவாக காணப்பட்ட நிலையில் மீன்களுக்கு ஓரளவு விலை கிடைத்தது. விலை மீன் கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய் வரை விற்பனையாகியது. சீலா மீன் ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் வரையும், சூப்பர் நண்டு ஒரு கிலோ எண்ணூறு ரூபாய் வரையும், நெத்திலி ஒரு கூடை இரண்டாயிரம் ரூபாய் வரையும், பாறை ஒரு கிலோ முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும் விற்பனையாகியது. மீன்களின் வரத்து குறைவாக காணப்பட்ட நிலையிலும் மீன்களை வாங்க பொதுமக்கள் கூட்டம் அலைமோதியதால் ஓரளவு விலை கிடைத்ததாக மீனவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.